தீவிர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் ராணுவ வீரர்களுக்காக சக வீரர்களால் உருக்கமாக ஏறெடுக்கப்பட்ட ஜெபம் சமூக வலைத்தளங்களையே உலுக்கி வரும் காணொளி. பயங்கரவாதியால் துப்பாக்கியால் சுடப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள ராணுவ வீரர்களுக்காக சக வீரர்கள் மருத்துவமனைக்கு வெளியே நின்று தங்கள் கரங்களை கோர்த்து தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி ஜெபிக்கும் காட்சிகள் காண்போர் அனைவரையுமே நெகிழ்ச்சியடைய வைக்கிறது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகைக்கு அருகாமையில் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி திடீரென துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. இந்த கொடூர தாக்குதலில் 20 வயதான சாரா லெக்ஸ்ட்ரோம் மற்றும் 24 வயதான ஆண்ட்ரோ உல்ஃபே ஆகிய இரு அமெரிக்க தேசிய பாதுகாப்பு படை வீரர்களும் படுகாயமடைந்தனர். இந்த கொடூர தாக்குதலை ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த பயங்கரவாதி ஒருவர் நிகழ்த்தியுள்ளார். இந்நிலையில் படுகாயமடைந்த இரண்டு இளம் ராணுவ வீரர்களும் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அப்போது சக ராணுவ வீரர்கள் மற்றும் காவல் அதிகாரிகள் மருத்துவமனைக்கு வெளியே நின்று தங்கள் கரங்களை கோர்த்தபடி தலைகளை தாழ்த்தி படுகாயமடைந்த சக வீரர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என மிக உருக்கமாக ஜெபங்களை ஏறெடுக்கின்றனர். இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தும் விதமாக சிகிச்சை பெற்று வந்த 20 வயதான சாரா லெக்ஸ்ட்ரோம் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த வீரரின் குடும்பத்திற்கு இறைவன் தாமே ஆறுதல் அளிப்பாராக. சிகிச்சை பெற்று வரும் வீரரையும் விரைவில் குணமடைய கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.